பிளாக் மணி உலகில் கமல் மட்டும்தான் ஒயிட், சிலாகிக்கும் ஆஸ்கார் ரவிச்சந்திரன். நரேந்திர மோடி அறிவிப்பு நாட்டு மக்களை மட்டுமல்ல தமிழ் சினிமாவையே கடும் முழுக்கு உலுக்கி இருக்கிறது. ஆயிரம் ஐநூறு ரூபாய்கள் செல்லாது என்ற அறிவிப்பால் வெளியூரில் நடந்த படப்பிடிப்புகள், சென்னையில் நடந்து கொண்டிருந்த படப்பிடிப்புகள் என அனைத்தும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. தற்போது மோகன்ராஜா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் படத்தின் படப்பிடிப்பும் சந்தானம் ஹீரோவாக நடித்து வரும் ஓடி ஓடி உழைக்கணும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு மட்டுமே நடந்து வருகிறது. விஜய் நடிக்கும் பைரவா படமும் சூர்யாவின் சிங்கம் த்ரீ படங்களின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் வேகமாக நடந்து வருகின்றன. இந்திய தமிழ் சினிமாவில் நடித்து வரும் முன்னணி நடிகர் நடிகைகள் பெரும்பாலும் தனது சம்பளத்தில் பாதி பணத்தை வெள்ளையாகவும் மீதி பணத்தை கருப்பு பணமாகவும் வாங்கி வருவது தொன்று தொட்டு நடந்து வரும் சங்கதி. அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டும் பணத்திற்கு மட்டுமே வரி கட்டி வருகின்றனர். அந்த வரி பணத்தையும் சரியாக கட்டாத நட்சத்திரங்களின் பட்டியலில் ஏகப்பட்ட முன்னணி நட்சத்திரங்களின் பெயர்களெல்லாம் இருக்கிறது. அது சரி, தமிழ் cinema நடிகர் நடிகைகளில் சரியாக அரசாங்கத்திற்கு வருமான வரியை கட்டி வரும் நடிகர்கள் யார் யார் என்பது குறித்து பிரபல தயாரிப்பாளர் ஆஸ்கார் ரவிச்சந்திரனிடம் கேட்டோம். எனக்கு தெரிந்து ஆயிரம் ரூபாய் பணமாக இருந்தாலும் நாம் கொடுத்தால் கை நீட்டி வாங்க மாட்டார் கமல் சார். எல்லா பணமும் முறையாக வங்கி கணக்குப்படி காசோலை வழியாக மட்டுமே தனது சம்பளத் தொகையை பெறுவது கமல் சாரின் வழக்கம். இப்போது கூட விஸ்வரூபம் டூ படத்திற்காக பல கோடி ரூபாய் பணத்தை வெள்ளை பணமாக காசோலை வாயிலாகத்தான் கொடுத்தேன், அவரும் பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, அவர் செலவு செய்யும் காஃபி டீ செலவுக்கு கூட முறையாக வரவு செலவுகள் கணக்குகளை ராஜ்கமல் பிலிம்ஸ் ஆபீஸில் ஃபைல் ஃபைலாக கமல் சாரின் அண்ணன் சந்திரகாசன் கவனமாக வைத்திருப்பதை நான் கண்கூடாக பார்த்து வியந்திருக்கிறேன் என்று பெருமை பொங்க கூறினார்.